ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் தேர்தல் தொடர்பான கமிட்டிகள் வந்து போட்டிருப்பாங்க இல்லையா? 11th ஸ்டாண்டர்டில் அந்த தேர்தல் பற்றின ஒரு லெசன்ஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ரீகலெக்ட் பண்ணிக்கோங்க. அதில் தான் வந்து இந்த இத்தனை கமிட்டிகள் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ எந்தெந்த கமிட்டிகள் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம லைன் பை லைனாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தாஷ்குண்ட் குழு. ஸோ தாஷ்குண்ட் குழு வந்து புக்கில் வந்து 1974னு கொடுத்துருப்பாங்க. இங்கே 1975னு இருக்குது. ஸோ வெரிஃபை பண்ணிக்கலாம். இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நம்மளுடைய வாக்களிக்கும் வயது வந்து 18லேருந்து 21லேருந்து 18ஆக வந்து குறைச்சாங்க இல்லையா? அதை பற்றின ஆர்டிக்கிள் வந்து 61வது அமெண்ட்மெண்ட், வருஷம் வந்து 1988, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து தேர்தல் நிதியை வந்து வெளிப்படைத்தன்மையாகவே காட்டும். இதை பற்றின சொல்கிற குழு தான் வந்து தாஷ்குண்ட் குழு 1974. ஸோ இது எக்ஸாமில் கூட கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில். 61 அந்த அட்டவணையில் தான் வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. 1988 வாக்களிக்கும் வயது வந்து 21லேருந்து 18ஆக குறைச்சிருப்பாங்க. இது ஒரு பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து தினேஷ் கோஸ்வாமி குழு. ஸோ கோஸ்வாமி அப்படின்ற இது வந்து இயர்ஸ் வந்து எப்போனா 1990. இவங்க என்ன பரிந்துரை செஞ்சுருப்பாங்கன்னா, நமக்கு வந்து மிஷின்ஸ் வந்து இப்போ கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ ஓட்டிங் மிஷின் வந்து நம்ம போடுறோம். அதான் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், EVM, electronic voting machines. அதுவும் நமக்குன்னு ஒரு ஐடி கார்டு, வாக்காளர் ஓட்டர் கார்டு இருக்குது இல்லையா, அதையும் வந்து அறிமுகப்படுத்தினது இவங்க தான். ஸோ தேர்தல் நிதியில் வெளிப்படைத்தன்மை, இதை வந்து இவங்க ரெண்டு பேர் கொண்டுட்டு வந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற குழு வந்து இந்திரஜித் குப்தா குழு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது 1998 வந்து இவங்களுடைய பரிந்துரைகள் படி பார்த்திங்கன்னா, தேர்தலுக்கு வந்து அரசு நிதி வழங்குவது. ஸோ நிதி வந்து வெளிப்படைத்தன்மை தான் அப்படின்னு சொல்கிறது மூணு குழுவுமே தான். தாஷ்குண்ட், தினேஷ் கோஸ்வாமி, நெக்ஸ்ட்டு இந்திரஜித், மூணு பேருமே என்ன பண்ணுறாங்க, இந்திரஜித் மூணு குழுவுமே என்ன பண்ணுறாங்கன்னா, நிதி வந்து ஓப்பனில் தான் இருக்கணும், நிதி வெளிப்படைத்தன்மையை பற்றி கொடுக்குறாங்க. ப்ளஸ் அரசியல் கட்சிக்கு வரக்கூடிய டொனேஷன், அவங்க பண்ணக்கூடிய எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாமே வந்து தெரியணும். ஸோ இவ்வளோ டொனேஷன் வந்து எலெக்ஷன் டைமில் வந்திருக்கு, இவ்வளோ செலவு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும்னு பரிந்துரை பண்ணது இந்திரஜித் குப்தா குழு. அப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தலுக்கு அரசு நிதி வழங்குவது குறித்து ஆராய்ந்து குறிப்பிட்ட நிபந்தனைகளுடன் அத்தியாவசிய பொருட்கள் வடிவில் அரசு நிதி வழங்கலாம். ஸோ இப்படி தான் நிதி வழங்குறாங்க அப்படின்னா அந்த டொனேஷன் வந்து எப்படி வேணால் கொடுக்கணும்னு கிடையாது, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும் அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற அந்த டொனேஷன் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்கணும்னு சொன்ன குழுவும் இந்திரஜித் குப்தா குழு தான். ப்ளஸ் அவங்க வந்து செலவினங்களையும் நீங்கள் ஓப்பனாக காட்டணும் அப்படின்றதும் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சட்ட ஆணையத்தின் அறிக்கைகள். இதோட இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1999, 2014, 2015.
லா கமிஷன் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா, அதாவது ஒரு கிரிமினலு ஜெயிலில் இருந்தவங்க அவங்களே வந்து தேர்தலில் போட்டியிடலாமா? ஸோ இந்த மாதிரி ஒரு இது வந்து வரக்கூடாது. செல்வாக்கு இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு கிரிமினல் வந்து எலெக்ஷனில் நிற்கலாமான்னு கேட்டால் நிற்கக்கூடாது. ஸோ இதை வந்து தடுக்கணும். அது கிரிமினல் அப்படின்னாலே லா கமிஷன் தான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இயர் வந்து 1999. ஸோ தேர்தல் ஆணையத்துக்கு தான் அதிக அதிகாரம் வந்து கொடுக்கணும். மக்களவை, மாநில சட்டமன்றங்களுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துகிறாங்க. ஸோ எம்பி அப்புறம் எம்எல்ஏ இந்த ரெண்டு சபாலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமில் தேர்தல் நடத்தலாம் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கிரிமினல் வந்து எலெக்ஷனில் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற கேஸ் தான் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து லா கமிஷன். ஸோ கிரிமினல்னால் லா கமிஷன், மக்களவை மாநில சட்டமன்றம் சேமாக நடத்தணும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட்டு ஓரா குழு. ஓரா குழு வந்து 1993. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது எம்எல்ஏ, எம்பி அந்த மாதிரி அரசியல்வாதிகளுடைய அந்த குற்றவாளிகள் தொடர்புகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து அம்பலப்படுத்தி குற்றமயமாக்கலின் அபாயத்தை உணர்த்தியது. ஸோ இவங்க வந்து குற்றவாளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பெரிய பெரிய குற்றவாளிகள்லாம் யாருன்னா பெரிய தலையே பின்னாடி நிற்பாங்க, அதான் அரசியல்வாதிகள். அவங்களுடைய தொடர்புகளில் இருந்தாங்க அப்படின்னா அதை போட்டு உடச்சிடணும். ஸோ ஓரா 1993 இயர்ஸ் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்திரஜித் குப்தா. ஸோ இந்திரா அப்படின்றவங்க 98ல் பான் ஆயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஓரா குழு, ஓரா ரெண்டு லெட்டர்ஸ் வருது. ஸோ 2 + 1 3, 93ல் இவங்க வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்திராஜித் குழு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அரசுக்கு நிதி வழங்குறதை வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக கொண்டுட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறது இந்திரஜித். நெக்ஸ்ட்டு லா கமிஷன் போடணுன்னா, குற்றவாளிகள் வந்து தேர்தல்லையே போட்டியிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பவர் கொடுத்துருக்கிறது லா கமிஷன். எந்த இயர்? 1999. நெக்ஸ்ட்டு 2014, 2015 மக்களவை மாநில சட்டமன்றங்களுக்கு ஒரே டைமில் தேர்தல் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஓரா குழு வந்து 1993. இவங்க வந்து அரசியல்வாதிகள் குற்றவாளிகளோட வந்து கூட்டணி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தொடர்புகளை வந்து அம்பலப்படுத்துறது, அதை தேர்தல் மயமாக்கலோட வந்து அபாயத்தை உணர்த்துறது இவங்களுடைய குழு. ஸோ நெக்ஸ்ட்டு 6th 7th வந்து இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நிர்வாகத்தில் நேர்மையுடன் வந்து தேர்தல் நடத்தணும். ஸோ அதிகாரிகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, நிதி வெளிப்படைத்தன்மைக்கு வந்து முக்கியத்துவம். ஸோ முக்கியத்துவம் நிதியோடைய ஓப்பன் வந்து எல்லாருக்கும் தெரியணுன்றது எல்லா குழுவுமே ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நிர்வாகத்தில் நேர்மையுடன் தேர்தல் தொடர்பான அதிகாரிகளின் இடமாற்றம் அப்படின்னு சொல்கிற குழு தான் வந்து இரண்டாவது நிர்வாக ஆணையம்.
2007. ஸோ புக்கில் வந்து டாங்கா குழு வந்து 2010ன்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே கோர் குழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டாங்கா கோர் ரெண்டுமே வந்து சேம் தான். புதுசாக கோர்னு கொடுத்துருந்தாலும் அதுக்கு இன்னொரு நேம் வந்து டாங்கா. புக்கில் இருக்கிறது டாங்கா குழு. ஸோ 2010 இவங்க வந்து ஓவராலாக ரிஃபார்ம்ஸு எல்லா ரிஃபார்ம்ஸையும் டிஸ்கஸ் பண்ணி இன்டெகிரேட் பண்ணி கடைசி நமக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கிறது தான், லாஸ்ட்டாக கொடுத்துருக்கிறது தான் டாங்கா. ஸோ டாங்கா 2010, இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் 2007. இதெல்லாம் புக்கில் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தார்குண்டே குழு. தார்குண்டே குழு அப்படிங்கிறது வந்து ஸோ தார்குண்டே குழு வந்து 1974. தினேஷ் கோஸ்வாமி குழு ஒரு டைம் ரீகால் பண்ணிக்கலாம். ஸோ தார்குண்டே குழு 1974 or 5. இவங்க வந்து வாக்களிக்கக்கூடிய அந்த வயசை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 21லேருந்து 18ஆக குறைச்சிருப்பாங்க. ஆர்டிக்கிள் வந்து 61 1988 அந்த வருஷத்தில் போட்டிருப்பாங்க இல்லையா, இதையும் ரிமைண்ட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தினேஷ் கோஸ்வாமி 1990. இவங்க வந்து தினேஷ் கோஸ்வாமி. ஸோ நமக்கு வந்து எலக்ட்ரிக் மிஷினையும் ஓட்டர் ஐடியாவும் கொடுத்தது யாருன்னு கேட்டால் தினேஷ் தான், தினேஷ் கோஸ்வாமி. நெக்ஸ்ட்டு இந்திரஜித் குப்தா குழு 1998. இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, ஓவராலாக ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுங்கப்பா. என்ன ஸ்ட்ரக்சர், அந்த எலெக்ஷன் நடக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் டொனேஷன் கொடுக்கலான்னு சொல்லிட்டீங்க, அது வந்து என்ன மாதிரி வடிவில் இருக்கணும்னு ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுங்கன்னு சொன்ன குழு இந்திரஜித் குப்தா குழு. நெக்ஸ்ட்டு சட்ட ஆணையத்தின் அறிக்கை, லா கமிஷன் அப்படின்னா கிரிமினல்ஸ் கூட வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு கான்டாக்டும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னது வந்து ஓரா குழு. அரசியல்வாதிகளும் கிரிமினல்ஸும் கான்டாக்டில் இருக்கக்கூடாதுன்னு அம்பலப்படுத்துகிற குழு வந்து ஓரா குழு. லா கமிஷன் வந்து கிரிமினல்ஸ் வந்து எலெக்ஷனில் நிற்கவே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய குழு தான் வந்து சட்ட ஆணையத்தின் அறிக்கைகள். இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வெளிப்படைத்தன்மை, நிர்வாகத்தில் நேர்மையாக தேர்தல் நடக்கணும், ஸோ ஒரு ஹானஸ்டான எலெக்ஷன் நடக்கணும்னு சொன்ன குழு வந்து இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம். கோர் குழு அல்லது டாங்கா குழு, இயர்ஸ் வந்து 2010. சரியா? இவங்க தான் ஃபைனலாக எல்லா ரிஃபார்ம்ஸையும் வந்து கலெக்ட் பண்ணி அதெல்லாம் இன்டெகிரேட் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு சஜஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த குழு தான் வந்து கோர் அல்லது டாங்கா குழு 2010. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நெக்ஸ்ட்டு வந்து நம்ம புக்கில் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அந்த டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். புக்கில் வந்து இது கட்சி தாவல் தடை சட்டம்னு இது 2022 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கொடுத்தாங்க. கட்சி தாவல் தடை சட்டம் வந்து ஒன்றுமே ஒர்க் ஆகலை, இந்த கட்சியில் சும்மா காற்று வாங்கிட்டு இருக்குப்பா அப்படின்ட்டு ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு வந்து ஒரு எம்எல்ஏஸோ எம்பி வந்து எம்பியோ எம்எல்ஏவோ வந்து தகுதி இழப்பு செய்யக்கூடிய அந்த நடைமுறை தான் வந்து இப்படி தாவுறாங்க. இது வந்து இல்லீகல், இது ஒரு கிரிமினல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி 52வது அமெண்ட்மெண்ட்டு. இயர்ஸ் வந்து 1985. ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 52 55ஆன்னு குழப்பமாக இருக்கும். 52 52னா அவங்க வந்து 5 நாள் வந்து ஒரு கட்சியில் இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு சாட்டர்டே சண்டே மட்டும் வீக்கெண்டில் நம்ம இன்னொரு கட்சிக்கு மூவ் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தாட் வருது. ஸோ 5 2 ஓகேங்களா. ஸோ 52வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1985 மூலமாக ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாறுறது கட்சி தாவல் தடை சட்டம். ஆர்டிக்கிள் வந்து 52, ஸ்கெடியூல் வந்து 10th schedule ஓகேங்களா. அட்டவணைன்னு சொல்லுவோம் இல்லையா, 10th அட்டவணை, 52வது அரசியலமைப்பு 1985. அப்புறம் வந்து இதுதான் புக்கில் உள்ளது. நம்ம சொன்னோம் இல்லையா, ஃபஸ்ட்டு தாஷ்குண்டே குழு 1974 or 75 years பார்த்துக்கோங்க. இவங்களுடைய ஆர்டிக்கிள் வந்து 61th schedule 1988இல் 61th amendment ஓகேங்களா. அட்டவணை வந்து எத்தனாவதுன்னு சரியாக ஞாபகம் இல்லை, பார்க்கலாம். ஸோ 21லேருந்து 18ஆக குறைச்சிருக்கக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 61 1988. ஸோ 61 உங்களுக்கு 6 தெரியும், 61 என்னன்றது தெரியலைன்னா ஏஜ் எத்தனை டைம் குறைச்சிருக்காங்க, 21லேருந்து 18ஆக மாற்றிருக்காங்க. ஸோ ரெண்டுமே 1 1ன்னு வருது. அதை ஞாபகம் வச்சு நீங்கள் 61வது சட்ட திருத்தம் கட்சி தாவல் அப்படின்னா அது 61, ரெண்டுலேயும் 1 1 மைனஸ் பண்ணிக்கோங்க, இது 52 ஓகேங்களா. 6ல் 1 மைனஸ் பண்ணால் 5, அதில் 1 ப்ளஸ் பண்ணிட்டீங்கன்னா 2. ஸோ இது 52, அது 61. இது 1985 கட்சி தாவல், இது 1988. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இப்படி தான் படிக்கணும். நம்ம என்ன தான் எலெக்ஷனு ஒரு கட்சி இரு கட்சி பல கட்சின்னு எப்படி தான் படித்தாலும் TNPSC அப்படியா கொஸ்டின் கேட்குறாங்க. சீர்திருத்தங்கள் என்ன, எந்தெந்த குழு, அவங்க என்ன பரிந்துரை பண்ணாங்க, இதை பரிந்துரைச்சது எந்த குழு, அதை பரிந்துரைச்சது எந்த குழு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ தார்குந்தா குழு 1974 அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏஜ் லிமிட்டை 21லேருந்து 18ஆக குறைச்சிருக்கிற குழு தான் வந்து தாஷ்குண்ட் குழு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்திரஜித் குப்தா குழு, தினேஷ் கோஸ்வாமி. தினேஷ் கோஸ்வாமி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஓவராலாக அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினு, அப்புறம் நமக்கு ஒரு ஐடி கார்டு இதெல்லாம் கொடுத்தது தான் வந்து தினேஷ் கோஸ்வாமி 1990. இந்திரஜித் குப்தா குழு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஓவரால் நீங்கள் வந்து அரசுக்கு வந்து செலவு பண்ணுறீங்க இல்லையா, அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் காட்டுங்க, அந்த செலவு அளிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது தான் இந்திரஜித் குப்தா குழு. அப்புறம் வந்து லா கமிஷன் என்ன பார்த்தோம், 1999, அப்புறம் 2004, அப்புறம் வந்து 2014, 2015 பார்த்தோமா. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கிரிமினல்ஸ் வந்து எலெக்ஷனில் நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்னது சட்டத்துக்கு புறம்பானது. ஸோ சட்ட ஆணையத்தின் அறிக்கை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஓரா குழு. ஓரா குழு வந்து 1993, இது வந்து 1999. ஓரா குழு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அந்த கிரிமினலும் ஒரு அரசியல்வாதி இருப்பாங்க இல்லையா, செல்வாக்கு மிக்க ஒரு அரசியல்வாதி, சுப்ரீம் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி கூட கூட்டணி வச்சுருந்து ஒரு ஓட்டிங்கில் எலெக்ஷனில் நிற்கிறாங்க அப்படின்னா அது குற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழு தான் வந்து ஓரா குழு. ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஜோரா ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டு ஜோரா நிற்கலாம். ஸோ ஜோரா ஓரா, ஜோரா ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி வச்சுட்டு நிற்கலாம் அப்படின்னு மக்களை ஏமாத்துறதுக்கு பிளான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதா ஜோரா நிற்கலாமா ஓரா குழு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. லா கமிஷனாக கிரிமினலே நிற்கக்கூடாது. தினேஷ் கோஸ்வாமி மொத்தமாக அவர் தான் இதுக்கு வந்து ஒரு எலக்ட்ரிக் மிஷின் வேணும், ஐடி கார்டு வேணும்னு சொன்னது 1990. தாஷ் குந்த் என்னப்பா 21 வயசா, அதெல்லாம் அதிகமாக இருக்கே, 18 வயசுலேயே ஓட் போடலாமே அப்படின்னு பரிந்துரை பண்ணது தாஷ்குந்த் குழு. இந்திரஜித் வந்து நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணுறீங்களா, நிதி கொடுக்குறீங்களா, இதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சரில் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னது இந்திரஜித் குழு. அப்புறம் இன்னும் டாங்கா குழு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஃபைனல் பண்ணியிருக்காங்க. ஸோ டாங்கா குழு 2010 ஓவராலாக இன்டெகிரேட் பண்ணி எல்லா குழுவோட பரிந்துரை எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி எல்லா ரிஃபார்ம்ஸும் செஞ்சு ஃபைனல் பண்ண குழு தான் டாங்கா குழு. அல்லது ஓகே டாங்கா குழு 2010 அவ்வளோதான். வீரப்ப மொய்லி ஆணையம் 2007. இது வந்து அந்த இதில் வரும் நிர்வாக சீர்திருத்தம் முதலாவது, இரண்டாவது வீரப்ப மொய்லி வெங்கடாச்சலையா அப்படின்னு சொல்லி இன்னொரு புக் இன்னொரு இதில் பார்ப்போம். ஸோ அது பார்க்கும்போது இதை பார்க்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை பாருங்கள், நோட்ஸ்.